வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது தனிப்பாடல்கள் வரிசையில் காளமேக புலவர் எழுதின ஆமணக்குக்கும் யானைக்கும் ஒப்புமைப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு சிலேடையில் அமைந்த ஒரு பாடல். அதாவது ஒரு பாட்டு, ஆனால் ரெண்டு விதமாக நம்ம பொருள் எடுத்துக்கலாம். ஆமணக்குக்கும் அது பொருந்தும், யானைக்கும் அது பொருந்தும் என்று அமைந்த முத்திருக்கும் கொம்பசைக்கும் என்கிற பாடலுடைய சிறப்பை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே. இந்த காளமேக புலவர் அப்படின்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிபி 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு tamil புலவர், வைணவ சமயத்தை சார்ந்தவர். திருவானைக்கா அப்படின்ற அந்த கோவிலை சார்ந்த மோகனாங்கி என்கிற பெண் மீது ஆசை கொண்டு அதற்கு பிறகு அதையெல்லாம் தாண்டி தன்னுடைய சமயப்பற்றின் காரணமாக மிக உயர்ந்து அதுக்கப்புறம் வைணவ சமயத்திலேருந்து சைவ சமயத்துக்கு மாறினார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சைவ சமயத்தில் நிறைய பாடல்கள்லாம் பாடியிருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் சிலேடை பாடுவதில் வல்லவராக கருதப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் ஆசுகவி என்கிற அந்த பாடல் பாடக்கூடியதில் வல்லவராக இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட இந்த காளமேக புலவருடைய இயற்பெயர் வரதன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் தென்னாட்டை சார்ந்த சாளுவ மன்னன் திருமலைராயன் அப்படின்ற அந்த மன்னனுடைய ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டை அடிப்படையாக வைத்து இவருடைய அந்த காலகட்டத்தை குறிப்பிடுறாங்க. சரி, இவருடைய பாடல் பார்த்திங்கன்னா மிக நீண்ட நெடிய பாடல்களாக இருக்காது, சின்ன சின்ன பாட்டு தான். ஆனால் அற்புதமான ரொம்ப அழகியலையும் அதே சமயத்தில் வாழ்வியலையும் சொல்லக்கூடிய நிறைய பாடல்களை இவர் எழுதியிருக்காரு. அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற ஒரு தனிப்பாடல், ஒரு சுவையான தனிப்பாடல்னே சொல்லணும். நம்ம பாட்டை ஒரு முறை படித்தா அது ஆமணக்குக்கு பொருந்தக்கூடியதாகவும், அதாவது விளக்கெண்ணெய் அப்படின்னு சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியும். அப்படி விளக்கெண்ணெய் என்கிற ஒன்றை தயாரிப்பதற்கு முத்துக்கொட்டை அப்படின்ற ஒரு தானியத்தை வந்து பயன்படுத்துவாங்க. அந்த முத்துக்கொட்டை விளையக்கூடிய அந்த தாவரத்தினுடைய பெயர் தான் வந்து ஆமணக்கு. அந்த ஆமணக்கு பற்றி சொல்லக்கூடியதாக இந்த பாட்டு இருக்குன்னு நம்ம நம்புவோம். ஆனால் இன்னொரு தடவை அதை படித்து பார்த்தோம்னா அது யானை என்கிற கண்ணோட்டத்தோடு படிச்சிங்கன்னா அது அப்படியே யானைக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும். பாட்டை பாருங்கள், அதற்கான விளக்கத்தையும் தொடர்ந்து பார்க்கலாம். முத்திருக்கும் கொம்பசைக்கும் முறித்தண்டு ஏந்தி வரும் கொத்திருக்கும் நேரே குலை சாய்க்கும் எத்திசைக்கும் தே மணக்கும் சோலை திருமலை ராயன் வரையில் ஆமணக்கு மால் யானையாம் அப்படின்றார். அதாவது ஆமணக்கு என்கிற ஒரு தாவரம், ஒரு செடி. ஆமணக்குன்னா நிறைய பேருக்கு தெரியாது, விளக்கெண்ணெய்னா தெரியும். விளக்கெண்ணெய் தயாரிக்க பயன்படக்கூடிய முத்துக்கொட்டை இருக்கு இல்லையா, அது விளையக்கூடிய அந்த செடிக்கு பேர் தான் ஆமணக்கு செடி. அந்த ஆமணக்கு செடி யானையோடு எப்படி ஒத்துப்போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமணக்கு செடியில் முத்திருக்கும். முத்துன்னா எதை சொல்கிறாங்க? அங்கே அதில் இருக்கக்கூடிய விதை, அது முத்துக்கொட்டைன்னு சொல்லுவாங்க. அது அங்கே காய்த்து கொண்டிருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கொம்பசைக்கும். அந்த ஆமணக்கு செடியில் ஊன்றுகோல் போல இருக்கக்கூடிய அந்த கொம்பு தாவரத்தினுடைய ஒரு பகுதி அசைந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த தாவரத்தில் பார்த்தீங்கன்னா மூரித்தண்டு ஏந்தி வரும். ரொம்ப அழகான உள்ளே துளை இருக்கக்கூடிய மூரித்தண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூரித்தண்டை அது ஏந்தி கொண்டு அந்த தாவரம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொத்திருக்கும், நேரே குலை சாய்க்கும். கொத்து கொத்தாக அந்த ஆமணக்கு முத்துக்கொட்டையானது அங்கே காய்த்து தொங்கிக் கொண்டிருக்கும். எப்படி தொங்கிட்டு இருக்கும்னா நேரே குலை சாய்க்கும், நேர் நேராக ரொம்ப அழகாக வந்து குலை சாய்த்தபடி இருக்கும். இது ஆமணக்கு என்கிற அந்த தாவரத்துக்கு சொன்னது. இது இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது அப்படியே நம்ம யானை என்கிற கண்ணோட்டத்தோட பார்த்தோம்னா எப்படி பொருந்தது பாருங்க. இப்போது யானை முத்திருக்கும், யானையினுடைய அந்த தந்தமானது முத்து போன்ற வெண்மையான நிறத்தோடு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கொம்பசைக்கும், அந்த வெண்மை நிறத்தோடு இருக்கக்கூடிய அந்த தந்தத்தை அது என்ன பண்ணும், அசைத்து கொண்டே இருக்கும். அதுக்கு பேர் கொம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யானை ஏன்னா நீண்ட நெடிய மரத்துடைய கொம்பு போலவே அது இருக்கிறதுனால இப்போ மாட்டுடைய கொம்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி இங்கே யானை தந்தத்தை கொம்பு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறார். முத்திருக்கும் அப்படின்னா வெண்மையான நிறத்தில் தந்தத்தை கொண்டிருக்கும், கொம்பு அசைக்கும்னா அந்த கொம்பு போன்ற தந்தத்தை அசைத்து கொண்டே இருக்கும் யானை. மூரித்தண்டு ஏந்தி வரும்னா உள்ளே துளை இருக்கக்கூடிய தந்தத்தை ஏந்தி கொண்டு, ஏதோ ஊன்றுகோல் போல அது என்ன பண்ணுமா, ஏந்தி கொண்டு வரும். கொத்திருக்கும், நேரே குலை சாய்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த யானை என்ன செய்யுமா, கொத்து கொத்தாக பழுத்திருக்கக்கூடிய வாழை மரத்து குலையை சாய்க்கும். கொத்திருக்கும் நேரே குலை சாய்க்கும் அப்படின்றார். அப்போது இந்த பாட்டு யானைக்கும் பொருந்தும் இல்லையா? அதனால் ஆமணக்குக்கு எழுதுனது போல இருக்கக்கூடிய இந்த பாட்டை யானை என்கிற கண்ணோட்டத்தோடு பார்த்தோம்னா அது யானைக்கு எழுதுறது போலவே இருக்கும். அதனால தான் அது பேர் ஸ்லேடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்லேடை அணி. ரொம்ப அழகாக இரு பொருள் படும்படி ஒரு பாடலை அழகாக எழுதுவது பேர் தான் ஸ்லேடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதில் சிறந்தவரான காளமேக புலவர் இந்த பாடலை எழுதி. சரி, இதெல்லாம் எங்கே இருக்குது, எதை பார்த்து இவர் எழுதுறாரு, இந்த கற்பனை வளமெல்லாம் அவருக்கு எங்கேருந்து கிடைச்சது அப்படின்னா சோலை திருமலை ராயன் வரையில். ரொம்ப அழகான சோலைகளுடைய வரை அப்படின்னா வந்து மலை, திருமலை ராயனுடைய மலையில்தான் இந்த காட்சிகளை நாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காளமேக புலவர் எழுதுகிறார். இந்த பாட்டுக்கான பொருள் இதை நான் சொன்ன விதம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கோம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோக்கள் இலக்கியம் சார்ந்து இலக்கணம் சார்ந்து நிறைய நம்ம சேனல் இருக்குது, பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.